பாசமுள்ள அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, இறைமக்களே, இளைஞர்களே, மணலிலே வீடு கட்டி கொண்டிருக்கும் குழந்தைகளே, நமது குடும்பங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் இயேசுவின் குழந்தை இயேசுவின் காலடி ஓசை நமது வீட்டில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் தேடுவது நமக்கு கிடைக்கும் பொழுதுதான் நாம் சிரிப்போம். யாராச்சும் நம்ம வீட்டில் சிரிக்காமல் இருந்தாங்கன்னா அவங்க எதையோ தேடிக்கிட்டு இருக்காங்க, அல்லது தேடி ஏமாந்துருக்காங்க. இது ரெண்டு காரணம்தான் இருக்க முடியும். தேடுவது கிடைக்கும் பொழுதுதான் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். நாம் எத்தனை செல்வங்களை தேடுகிறோம் என்று சொல்லுகிறேன். சாதாரணமாக மனிதர்களாகிய நாம் முப்பத்தி எட்டு செல்வங்களை தேடுகிறோம். கும்பகோணம் ஆயிரம் அதான் தேடுறாரு. நான் என்னென்ன செல்வங்கள்னு சொல்கிறேன். உலகச் செல்வங்கள் இருபது, விண்ணகச் செல்வங்கள் பதினெட்டு. அதை தவிர இன்னும் சில செல்வங்கள் இருக்குது, சொன்னால் தாங்க மாட்டீங்க, அதனால் இதை மட்டும் சொல்கிறேன். எதை எதை தேடுகிறோம்னா பணம். ஏ, உங்களுக்கெல்லாம் பணம் வேணுமா? இந்த உட்காந்துருக்காங்க பாருங்கள், நம்ம ஒரு சூப்பர் ஸ்டாருங்க. ஏ, பணம் வேணுமா வேண்டாமா? வேணுமா? வேணுமா? பணம் பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம். இதெல்லாம் பாட்டுங்க, சினிமாவில் வரும். ஆனால் அன்றாட வாழ்க்கைக்கு ஒத்து வராது. பணம் இல்லாமல் ஒரு குச்சி மிட்டாய் வாங்கிடுவீங்களா நீங்கள்? காசு காசே தான் கடவுளடா, அது அந்த கடவுளுக்கும் தெரியுமடா. பணம், பதவி, பட்டம், பரிசு, அழகு. அழகுனா கொள்ள ஆசைங்க எல்லாருக்கும்.
நான் வேளாங்கண்ணியில் பங்கு ஃபாதராக இருந்தப்போ சின்ன சாமியார் கூப்பிட்றாரு, ஃபாதர் ஃபாதர் இங்கே ஒடியாங்களேன், ஒரு புதுமை நடக்குதுட்டார். மேலேருந்து பார்க்குறாங்க, மாடியிலேருந்து ஒருத்தர் கீழே நிற்கிறார். அறுபது வயசுங்க, தலையில் ஒன்றுமே இல்லை, ஒரு முடி கூட இல்லை, ரெண்டு இருந்துச்சு. சீப்பை எடுத்து சீவுறாரு சீவுறாரு சீவுறாரு. அங்கே என்னங்க இருக்கு? ஒன்றும் இல்லை. இருந்தாலும் ஆசைத்தான் ஆசைத்தான். யார் ஆசை அடிமையாகாமல் இருக்கிறார்கள்? பணம், பதவி, பட்டம், பரிசு, அழகு, அந்தஸ்து, அருமை, பெருமை, மதிப்பு, இந்த பத்தாவது ஒன்று இருக்குங்க. அதை கண்டுபிடிச்சவன் மட்டும் என் கையில் கிடைக்கட்டும். மரியாதை. என்ன மரியாதை? நம்ம தமிழ்நாட்டில் மாமியா வெளியே போயிட்டு உள்ளே வருதுன்னு வச்சுக்கிறோங்க, மருமக காலை நீட்டி போட்டு உட்காந்துருக்கா, மூணாவது உலகப்போர் நடக்கும். என்ன என்ன நினச்சிட்டு இருக்கா? அதெல்லாம் உங்கள் சிங்கார சென்னையில், இது தஞ்சாவூர், காலை மடக்கு. ஏன் அதுக்கு ஆள் அது நீட்டி போட்டு உட்காந்துருக்கு, உனக்கு இடமா இல்லை, அப்படியே சுற்றி போயேன். அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. மரியாதை, பணம், பதவி, பட்டம், பரிசு, அழகு, அந்தஸ்து, அருமை, பெருமை, மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ், சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், படுக்க பாய், குடிக்க நீர். தேடு. இருபதும் கிடைச்சாதாங்க லேசாக உதட்டு ஓரத்தில் சிரிப்பு வரும். நம்ம ஆளுங்க இருக்காங்களே, நல்லா விருந்துக்கு போவாங்க, சாப்பிட்டு விட்டு வெளியே வரும்போது என்னத்த போட்டானுங்க. ஒரு சிலர் உதட்டிலே சிரிப்பு வரும். அந்த சிரிப்பு எங்கே இருந்துச்சு? உள்ளதான் இருந்துச்சு. ஏன் வெளியே வரல? சோறு உள்ளே போகல. இது பேர் யூனிவர்சிட்டியில் போய் படிக்கணுமாகும். அதனால் நம்ம தேடுறது கிடைக்கணும். அப்புறம் விண்ணகச் செல்வங்கள், அதெல்லாம் துறவிகள் தேடுறதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து எல்லாரும் தேடுவதாக சொல்லுகிறார்கள். எல்லாரும் தேட வேண்டும், எல்லாருமே புனிதர்களாக மாற வேண்டும். அது என்ன? தூய ஆவியாரின் ஒன்பது வரங்கள். அது வந்து ஞானத்தில் தொடங்கி பரவச பேச்சை விளக்குவதில் முடியும். அப்போது ஒன்பது கனிகள், தூய ஆவியாரின் ஒன்பது கனிகள் அன்பில் தொடங்கி தன்னடக்கத்தில் முடியும். அப்போ பதினெட்டு. அப்போ இருபதும் பதினெட்டும் முப்பத்தெட்டு தான் தேடுறாங்க. அதனால தான் சீக்கிரமாக களைச்சி போகிறோம் களைச்சி போகிறோம் களைச்சி போகிறோம். நீங்கள் சில சமயத்தில் ஃபாதர் சிஸ்டர்ஸ் ரொம்ப சோகமாக இருப்பதை பார்ப்பீங்க. ஏன்? நாங்கள் பதினெட்டையும் தேடி களைச்சி போயிட்டோம்.
புரியுதா? தேடுறவங்க முகத்தில் மகிழ்ச்சி இருக்காது. ஒரு உதாரணம் சொல்லவா? உங்கள் வீட்டுக்கு நான் வர்றேன், டூ வீலர் சாவியை காணும். அவர் வீட்டு தலைவர் தேடுறாரு, பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் சொல்கிறாரு, ஏன் நின்றுக்கிட்டு இருக்கீங்க, தேடுங்க. அதெல்லாம் தேடுது. அப்புறம் அந்த அம்மா இருக்குல்ல, வீட்டு தலைவி, அவங்க ஜிமிக்கி ஒன்றை காணும். அந்த அம்மா என்ன பண்ணுது, ஏன் நின்றுக்கிட்டு இருக்கீங்க, தேடுங்க அப்படின்னு பிள்ளைங்கெல்லாம் தேடுது. எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தை உள்ள நுழைஞ்சு, தோஸ்திரம் ரொம்ப தேவைதான், போய் உட்காருங்க ஆண்டவரே, சாவியை காணும், ஜிமிக்க வேணும், தோஸ்திரமா, வேற நேரம் கிடைக்கலையா? சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? உண்மையை சொல்லுங்க. சொல்லுவீங்கங்க. அதனால தான் நிறைய பேர் விஷ் பண்ணவே மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. நான் ஒரு புக்கில் எழுதியிருக்கிறேன், ஓ மனிதர்களே, நீங்கள் எல்லாம் இவ்வளவு வேகமாக எங்கே செல்கிறீர்கள்? சில வேகமாக நடந்து போகிறீங்க, சில ஓடுறீங்க, சில சைக்கிளில் போகிறீங்க, சில காரில் போகிறீங்க, சில ட்ரெயினில் போகிறீங்க, சில ஏரோப்ளானில் போகிறீங்க. எல்லாரும் கல்றைக்கு தானே போகிறீங்க. ஆனால் மெதுவாக போய் குழிக்குள்ளே விழுந்தா என்ன? ஏன் இந்த ஓட்டம் ஓடுறீங்கன்னு எழுதி வச்சிருக்கிறேன். ஓடுங்க ஓடுங்க சொல்கிறேன், போட்டி போட்டுக்கிட்டு ஓடுறேன். எங்கே ஓடுறோம்? கல்றைக்கு தான். சில பேருக்குங்க இந்த முப்பத்தெட்டும் கரைச்சி கூட சீரியஸாக தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் கொக்குகள், குளங்குளமாக தவம் இருந்து கொக்கு சிரிக்குது. எங்கே சிரிக்குது? அதெல்லாம் பாட்டுங்க, சிரிக்காது. ஒரு மீனை முழுங்கி விட்டு இன்னொரு மீனை முழுங்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த முப்பத்தெட்டு வரங்களை தவிர இன்னும் சில மனிதர்களை தேடுகிறோம் நாம். இதுதான் முக்கியம். ஒரு குடும்பத்தில் யார் யார் இருப்பா? யார் யார் இருப்பா? தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, மருமகன், மருமகள், குட்டி குழந்தைகள். ஒரு தடவை தியானம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதில் நான் சொன்னேன், எல்லாம் ஐம்பது வயசு நிரம்பியவர்கள் கணவன் மனைவியாக உட்கார்ந்துருந்தாங்க. நான் சொன்னேன், நீங்கள் எப்படி திருமணத்திலிருந்து திருமண நாளன்று ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டீர்களோ அதே போல இறுதி மூச்சு வரை ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்க வேண்டும் சொல்கிறேன். ஒரு கிழவன் அந்த கிழவி முகத்தை காட்டு, இதையா? நான் சொன்னேன், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது தாத்தா, இவங்களையான்னு சொல்லணும். நான் நமக்கு நல்ல தாத்தாக்கள் தேவை, எங்கே கிடைக்கிறாங்க? வாயிலேருந்து வர்றதெல்லாம் வார்த்தை. ஐயோ நீ உருப்பட மாட்டடா, நீ உருப்பட. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் அந்த கதையெல்லாம் கேட்டேன் நான் உன்னை. அதான் சுதந்திரம் வாங்கியாச்சு, அப்புறம் நான் திருப்பி திருப்பி அதை வாங்க மச்சான் வாங்க வாங்க மச்சான் வாங்கன்னு விடு. கோபம் வருதா என்ன? பாட்டிகள் நல்ல பாட்டிகளாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஒரு பாட்டிங்க அன்னைக்கு தான் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிருக்கு, அட்வைஸ் பண்ணது போய், இந்த பாருடி கல்யாணம் ஆன நாள்லேருந்து உன் புருஷனுடைய குடுமி உன் கையில் இருக்கணும். அவள் தஞ்சாவூர்காரி, அவள் கேட்டிருக்கா, அந்த காலத்தில் யார் பாட்டி குடுமியெல்லாம் வச்சுக்கிறா, ஒன் சைடராக வெட்டிக்கிறானுங்க, இல்லாட்டி மொட்டையடிச்சுக்கிறானுங்க. தடி அதையா சொன்னிச்சு, அதிகாரம் உங்க கையில் இருக்கணுண்டி. அவனுக்கு பள்ளி வலி வந்தால் கூட பல் டாக்டர்கிட்ட போனால் இந்த டாக்டர் வாயை திறனா உன்னை கேட்டுக்கிட்டு தான் திறக்கணும். அவள் பொறுத்து பொறுத்து பார்த்தா, இவ்வளவு அட்வைஸ் பண்ணுறீல, உனக்கு கல்யாணம் ஆனப்போ உன் புருஷன்ட்ட சொன்னியா? சொன்னேனே. அவன் சொன்னதெல்லாம் கேட்டானா? யாருக்கு தெரியும், அன்னைக்கு வீட்டை விட்டு ஓடினவன் தான். என்ன அட்வைஸுங்க? கிழவி நீ அந்த பொண்ணுக்கு போய் வாழ்க்கைன்னா ரொம்ப நல்லா இருக்கும், பூவாகி காயாகி கனியாகி நீ வாழணும் அப்படின்னு சொல்லுமா, போய் அட்வைஸ் பண்ணுது. ம் அடுத்தது நல்ல கணவன். நல்ல கணவனா? ரெண்டு மணிங்க ராத்திரி திருடன் நுழைஞ்சிட்டான் வீட்டுக்குள்ள. வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அந்த கணவன் இருக்கான்ல, தலைவனை தூக்கி பீரோ சாவியை தேடுறான். முழிச்சிட்டான் அவன் வீட்டு தலைவன். எழுந்திரிச்சு உட்காந்து சத்தங்கத்தம் போடல. அவனுக்கு திருடன் பயந்துட்டான். டேய் என்னய்யா எல்லா வீட்லேயும் போய் திருடுனா ஐயோ ஐயோன்னு சத்தம் போடுவான் திருடன்னு, நீ பேசாம உட்காந்து ஏ சத்தம் போட்டு தொலையாத, அவ முழிச்சிருவா. கேட்டுட்டு ரொம்ப கூலாக கேட்குறான், உனக்கு கல்யாணம் ஆயிட்டா? இல்லை, நீ செய்கிற வேலையிலேருந்து தெரியுது. எந்த வீட்லையா பீரோ சாவி ஆம்பளை தலையணைக்கு கீழே இருந்துச்சு? அறிவு இருக்கா உனக்கு? அங்கே இருக்கிய முப்பது வருஷமா ட்ரை பண்றேன், என்னால் எடுக்க முடியல. வேணா நீ ட்ரை பண்ண. மூணே நிமிஷத்துல எடுத்துட்டான். டேய் எப்பட்றா, அதெல்லாம் சர்வீஸ் தான். சரி பீரோ தொறடா அப்படின்னு பீரோ திறந்தா அங்கே முந்நூறுரூவா இருந்துச்சு. முப்பது நாளாக ட்ரை பண்ணேன்டா, மூணு செகண்ட்ல எடுத்துட்டேன். என் ராசா நீ தான்டா ஆம்பளை அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்கிற, நீ இரநூறு எடுத்துக்க, எனக்கு நூறு கொடு.
கொடுத்துட்டு வாசப்படி வரைக்கும் கொண்டு விட்டுட்டு, எ ராசா நீ நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்க, அடிக்கடி வா. ஏ சொந்த வீட்டுக்குள்ளேயே திருடுறாங்க வீட்டு தலைவன். இன்னைக்கெல்லாம் நல்ல வீட்டு தலைவன் தலைவர்கள் தேவை நமக்கு. அப்புறம் வீட்டு தலைவிகளும் இருக்காங்க. ஒருத்தங்க அவன் செஞ்ச தப்பு தான், புருஷங்காரன் ஃபுல் லோடு குடிச்சிட்டு வந்தான். என்னாடி இன்னைக்கு என்ன கறி குழம்பா? உனக்கு என்ன கறி குழம்பா கேட்குது, கறி குழம்பு உனக்கு இன்னைக்கு ரசம்தான் அப்படின்னு ரசத்தை வச்சு போட்டு விட்டு அவன் சாப்பிட்றான். சாப்பிட்டுட்டு என்னாடி ரசம் வச்சிருக்கிற, ரசம் தண்ணி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு அவ சொல்லிருக்க, ஏ லூசு, நீ தண்ணியை ஊற்றிட்டு தான் திங்கிற, நான் வச்ச ரசம் பக்கத்தில் இருக்கு. திட்டலாங்க, லூசுன்னு திட்டலாமாங்க? சரி பாவம் இல்லை, உங்களுக்கு இறக்கமே இல்லையா? இல்லையா? ஏ கல்யாணத்தன்னைக்கு என்னங்க சொன்னீங்க? இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் உங்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து எனக்கு மனப்பாடம் ஆயிட்டு. இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்தில் நோயில் நான் உனக்கு பெருமானிக்கமாக இருந்து வாழ்நாளெல்லாம் உன்னை மதிக்கவும், அதானே சொன்னீங்க, வேற எதுவும் சொன்னீங்க? உன்னை மதிக்கவும் நேசிக்கவும் வாக்களிக்கிறேன்னு சொன்னீங்களா? நாங்களா சொன்னோம்? சாமியார் சொல்ல சொன்னாரு சொன்னாங்க. இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. நல்ல எவ்வளவுதான் தப்பு இருந்தாலும் மன்னிச்சுட்டு என்னை மணந்த மணாளனே, ம் வீட்டுக்குள்ளே கரெக்டாக நுழைஞ்சிடல, உன்னால் முடியும், விட்டுடு அப்படின்னு அட்வைஸ் பண்ணுற மனைவிகள் தேவை. கடைசியாக குழந்தைகள். திருடன் எல்லாத்தையும் திருடிட்டாங்க. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு திருடிக்கிட்டு மூட்டை கட்டிக்கிட்டு வெளியே வர்றான். ஆறு வயசு பொம்பளை பிள்ளை கையை வச்சுக்கிட்டு நிற்கிறா. அவன் திருடன் பயந்துட்டான். டேய் என்ன நீ இப்படி நிற்கிற? ஆமாம், நான் சொல்கிறபடி நீ செஞ்சீன்னா சத்தம் போட மாட்டேன், கேட்கலன்னு வச்சுக்கோ சத்தம் போடுவேன். இப்போ என்ன பண்ணுங்கிற, எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கிட்டு போறீல்ல, என் புஸ்தகம் மூட்டையும் தூக்கிட்டு போயேன். நல்லா படிக்கிற பிள்ளைங்க தேவைங்க. எங்கே போகிறது எல்லாம் போய் இதில் வாங்க சொல்கிறீங்களா? ஆ மார்க்கெட்டில் போய் வாங்கலாமா அதெல்லாம்? நல்ல தாத்தா, நல்ல பாட்டி, நல்ல கணவன், நல்ல மனைவி. இன்னைக்கு என்ன தெரியுமா, எல்லா இடத்துலையும் நல்ல மருமகனுக்காகவும் நல்ல மருமகளுக்காகவும் இல்லறங்கள் இயங்குகின்றன, இல்லங்கள் இயங்குகின்றன, உள்ளங்கள் இயங்குகின்றன. ஒரு ஊர் உள்ள போய் கேட்டிருக்காங்க, இங்கே நல்ல அடக்கமான பொண்ணு கிடைக்குமா? கிடைக்கும், கலெக்டரைக்கு போ, அங்கே கிடைக்கும் அடக்கமான பொண்ணு. இன்னைக்கு அடக்கமான பத்து புலன்களை மடக்கி ஆளும் நாட்குணமும் நாட்படையா ஐம்புலனும் நல்லமைச்ச ஆர்க்கும் சிலம்பி அணிமுரசா வேற்படையும் வாழுமே கண்ணா வதன மதிக்குடைக்கில் ஆளுமே பெண்மை அரசுன்மா.
அது மாதிரி பெண்ணரசிகளை தேடுகிறார்கள். மாமனார் மாப்பிள்ளையை பற்றி சொல்லியிருக்கார், என் பொண்ணு கண்கலங்காமல் நீங்கள் தான் மாப்பிள்ளை பார்த்துக்கணும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, நான் கல்யாணம் ஆன அடுத்த நாளே டிவியை வித்துடுறேன். என்ன நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆமாம் மாமா, டிவி இருந்தால் தானே சீரியல் பார்ப்பாங்க, சீரியல் பார்த்தா தானே அழுவாங்க. இது மாதிரி மாப்பிள்ளைகளை தேடி அழைகிறார்கள். இவங்கெல்லாம் எங்கேயும் வாங்க முடியாங்க. இவர்களெல்லாம் ஆசீர்வாதங்கள், ஆண்டவன் தரும் ஆசீர்வாதங்கள். அதனால தான் திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன. அதை நான் நூற்றுக்கு நூறு நம்புகிறேன். அதே போல தான் மற்ற அழைத்தல்களும். என்ன செய்யலாம்? பல வழிகள் இருக்கின்றன. அதில் ஒரு அருமையான வழியை உங்களுக்கு சுட்டிக்காட்ட ஒரு சின்ன கதை. பேரரசன் ஒருவன் வேட்டையாடுவதற்காக காட்டுக்கு சென்றான். எப்படியோ ஒரு மானை துரத்தி கொண்டு ஓடிய பொழுது அவன் தனிமைப்படுத்தப்பட்டான். அவன் திருடர்கள் கையில் அகப்பட்டு கொண்டான். அவனை மரத்தோடு மரமாக கட்டினார்கள். அம்பை ஏய போகிறார்கள் அரசனை கொல்ல. அப்பொழுது மூன்று வேட்டைக்காரர்கள் வந்து விடுகிறார்கள். திருடர்கள் ஓடி விடுகிறார்கள். அப்ப அரசன் கேட்குறான், என் உயிரை காப்பாத்திருக்கிறேன், உங்களுக்கு என்ன வேணும்? முதல் வேட்டைக்காரன் சொன்னான், எனக்கு நூறு காணி நிலம் வேண்டும், கொடுத்தேன். இரண்டாவது வேட்டைக்காரன் சொன்னான், எனக்கு நூறு பொற்காசுகள் வேண்டும், கொடுத்தேன். மூன்றாவது வேட்டைக்காரனுங்க ரொம்ப கெட்டிக்காரன், எனக்கு பொண்ணோ பொருளோ மண்ணோ மணியோ வேண்டாம், உனது காலடி ஓசை என் வீட்டில் கேட்க வேண்டும். கெட்டிக்காரங்க, கெட்டிக்காரன். ஒரு வீ ஒரு முறை வீட்டுக்கு வந்துட்டு போங்கிறான் அரசனை. அரசன் அரண்மனைக்கு சென்றான். அந்த மூன்றாவது வேட்டைக்காரன் வீடு எங்கே இருக்கின்றான்? அது ஒரு குடிசை. ஒரு அரசனின் காலடிகள் ஒரு குடிசைக்குள் நுழைவதா? அழகான மாளிகை ஒன்று கட்டுங்கள்லாம் கட்டப்பட்டது. சாலை அமைக்கப்பட்டது. நான்கு படைகளும் புறப்பட்டன. மூட்டை மூட்டையாக அவனுக்கு தங்கமும் வைரமும் கிடைத்தது. அந்த அரசனை போன்றவ இயேசு என்று வைத்து கொண்டால், இயேசுவே, இன்று நாங்கள் உம்மிடம் ஒரு வரம் கேட்கிறோம், உனது காலடி ஓசை எங்கள் வீட்டில் கேட்க வேண்டும். கேட்டுச்சுன்னு வச்சுக்கிறோங்க, எல்லா வரங்களும் அங்கே பொங்கும். நிரூபிச்சு காட்டவா? ஓரிரு நிகழ்வுகள். லூக்கா எழுதிய நற்செய்தி இயல் ஒன்று, இறை வாக்கியங்கள் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தைந்து முடிய. எலிசபெத் அம்மாள் என்ற வயதான பெண்ணொருத்தி இருந்தாள். வயதான காலத்திலே கருவுற்றாள். வெட்கம் வெளியே வர, எழுபது வயதுன்னு வச்சிருங்களேன், வெட்கம் வெளியே வர தனித்து விடப்பட்டாள். இந்த தனிமை இருக்குல்ல, அதை விட கொடுமையானது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் வந்து முதியோர் இல்லத்துக்கு சென்று பாருங்கள். அவன் கட்டியதோ அன்னை இல்லம், அவனுடைய அன்னை இருப்பதோ அனாதை இல்லம். அனாதை இல்லத்தில் உள்ள ஒரு பெண்ணையோ ஆணையோ போய் சந்தித்து பாருங்க. தனிமைங்க, கொடுமை. சிறைச்சாலையில் வாடி வதங்குகின்ற மனிதர்களில் ஒருவரை போய் சந்தியுங்கள். அவர்கள் சொல்லுவார்கள் உங்களுக்கு தனிமை என்றால் என்ன என்று. அல்லது ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, நோயாளிகள் ஒருவரை சந்தியுங்கள் போதும், தனிமையின் கொடுமையை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அதை புரிஞ்சுக்கிட்டுங்க குழந்தை இயேசு தேடி போறார். மாதாவின் துணையோடு தேடி போறார் அந்த அம்மாவை. அந்த வீட்டுக்குள்ள மாதா காலடி எடுத்து வைத்ததும் அந்த எலிசபெத் அம்மாள் வயிற்றினுள்ளே இருந்த குழந்தை துள்ளியதாம். அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு விளக்கம். துள்ளியதுன்னா அந்த வீட்டுக்குள்ளே மகிழ்ச்சி பொங்கியது. குழந்தை இயேசு எங்க இருந்தார்? அந்த மாதாவின் வயிற்றுக்குள் இருந்தார். அப்போ அந்த குழந்தை இயேசுவின் காலடி ஓசை கேட்டதும் அந்த வீட்டுக்குள்ளே மகிழ்ச்சி பொங்கியது. இரண்டாவது வீடு யோவான் எழுதிய நற்செய்தி இயல் இரண்டு இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. கானாவூர் திராட்சரசம் தீர்ந்து விட்டது. எல்லாமே நல்லா இருந்தால் பத்தாம போயிடும். அதனால் உங்கள் வீட்டில் விருந்து நடந்தால் பார்த்து வாழைப்பழம் வாங்கும்போது, விருந்துக்கு வாழைப்பழம் வாங்கும்போது நல்ல கனிஞ்ச பழமாக வாங்கிடாதீங்க, எல்லாம் சாப்பிட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் காயாக வாங்குங்க. அப்படி அமுக்கி அமுக்கி பார்த்து வச்சுட்டு போயிடுவாங்க. மூணு விருந்துக்கு வச்சுக்கலாம். அப்புறம் பிஷப் வந்தால் கூட ஒரு ஐம்பது பேருக்கு தோசை சுடணுன்னா பத்து பேருக்கு சுட்டால் போதும். காலம்பரை மூணு மணிக்கே எழுந்திரிச்சு சுட்டு போட்டுருங்க, எல்லாம் ஆறி போயிடும். ஒரு பையன் தொட மாட்டான். அப்புறம் ஆட்டுக்கறி வந்துங்க ஐநூறு அறநூறுரூவா விற்கிது. வாங்கி கட்டுப்படி ஆகாது. அதனால் நீங்கள் ஆட்டுக்குட்டியை வாங்கி என்ன பண்ணீங்க, வேப்பலையாக போடுங்க ரெண்டு நாளைக்கு. அதை அறுத்தீங்கன்னா அந்த ரத்தத்தை பொரிச்சிங்கன்னா கசக்கும். அதை முதல்ல வைங்க. ஐம்பது பேர் ஐம்பது பர்சன்ட் எழுச்சி போயிடுவான். இதெல்லாம் தெரியலைங்க அந்த காணா ஒரு மக்களுக்கு. இன்றைக்கி அப்படி தான் இருப்பாங்க. அழகு போனீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக அங்கே ஆண்டவரின் காலடி ஓசை கேட்டது. புதுமை நடந்துச்சுங்க. அங்கே ஆண்டவர் இருந்தார், அதை பயன்படுத்திட்டாங்க மாதா. காலடி ஓசை கேட்டது. யோவானுக்கு பிறகு நாம் லூக்கா எழுதிய நற்செய்திக்கு செல்லுகின்றோம். அங்கே செல்லுகின்றோம். அங்கே சீமோன் வீட்டுக்குள் நுழைகின்றோம். லூக்கா எழுதிய நற்செய்தி இயல் ஏழு முப்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தொன்று முடிய. அந்த பெண் பாதத்திலே விழுந்து அழுகிறாள், கண்ணீரால் கதை சொன்னாள். இந்த இயேசுவுக்கு எல்லாம் தெரியும். அறிந்தது, அறியாதது, புரிந்தது, புரியாதது, தெரிந்தது, தெரியாதது எல்லாம் தெரியும். ஆனால் ஒரு பாவியை அழிக்க தெரியாது. தொட்டாங்க. அவர் வந்து இவளை தொடலை, இவள் தான் அவளை தொட்டாள். ஒரே ஒரு முறை நம்பிக்கையோடு நாம் நற்கருணையை தொட்டால் போதுமாம், புதுமை நடக்குமாம். அந்த வீட்டுக்குள்ளே பாவ மன்னிப்பு பொங்கியது. மார்க்கு எழுதிய நற்செய்தி இயல் ஒன்று இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு முடிய. ஜெப கூடத்துக்குள்ளே நுழைகின்றார். காலடி ஓசை கேட்கிறது. பேய் பயந்துட்டு, பேய் பயந்துட்டுங்க, பேய் பயந்துட்டு இவனை விட்டு போ என்று ஆணையிடுகிறார். உடனே போகுதுங்க. எனக்கு வந்து பேயை கண்டா பயம், ஆனால் பேய் ஓட்டுறதுக்கு ஆசை. அதனால் வேளாங்கண்ணில் சின்ன சாமியார் இருக்கும்போது என்னை விட கொஞ்சம் பெரிய சாமியார்கிட்ட சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தேன் பேய் ஓட்டுறதுக்கு ஆசை, கற்றுக்கிறணும், அதனால் பேய் வந்தால் என்னை கூப்பிடுங்க. வந்துச்சுங்க ஒரு பேய், இருபத்தாறு வயசு ஆந்திரா பேய், ஆன்ட்டு வருது. என்னை எஃப்னு கூப்பிடுவாங்க. எஃப்ஏ வா, ஒரு பேய் வந்திருக்கு, உனக்கு ட்ரைனிங் தரேன் அப்படின்னு உள்ளே போய் நான் உட்காந்துருந்தேங்க. அந்த பொண்ணு வந்தா, வந்து நாற்காலியை பிடிச்சி இழுத்து போட்டு உட்காந்துக்கிட்டு என்ன விட்டுட்டா. அந்த ஃபாதரை பார்த்து, என்ன வெள்ளை அங்கியை போட்டுக்கிட்டு மேலே தண்ணியை தெளிச்சா ஓடிடணும் பார்த்தியா, உன்னை போல எத்தனை பேரை நான் பார்த்துருக்கேன்னா எனக்கு கைகாலெலாம் நடுங்குது. ஏன்னா பட்டம் வாங்கி மூணு மாதம் தான் ஆச்சு. அவர் என்ன தெரியுமா சொன்னார் அந்த ஃபாதர், இந்த என்ன நினச்சிட்டு இருக்காது வேளாங்கண்ணி, இந்த அதற்ற வேலையெல்லாம் விட்டுரு, நீ என்ன தண்ணியை தெளி பார்ப்போம், நீ செஞ்சதெல்லாம் சொல்லிவிடுவேன். அவ்வளவுதாங்க. நான் தான் எழுந்திரிச்சு முதல்ல வெளியே ஓடினேன். ஏன்னா நான் இலுப்பூரில் மாங்காய் திருநது தேங்காய் திருலாம் சொல்லிவிட்டேனா. ஏன் ஏசுநாதர்கிட்ட சொல்கிறது, ஏசுநாதர்கிட்ட சொல்கிறது பேய் எங்க நீ என்னை ஓட்டி பாரு, நீ செஞ்சதெல்லாம் சொல்லிவிடுன்னு சொல்றது சொல்ல முடியாதுங்க. உங்களில் எவன் என் மீது குற்றம் கண்டுபிடிக்க முடியும் என்று கேட்டவர் இயேசு. அவர் காலடி ஓசைக்கு முன்னால் எந்த தீய சக்தியும் நிற்காது. அவ்வளோ பவர்.
இறுதியாக மரணம், மரணம் மூன்று பேரை உயிர்ப்பித்தார். மூன்று பேரை உயிர்ப்பித்தார். நம்ம மறைமாவட்டத்தில் நடந்ததுங்க, தஞ்சாவூரில். மொத மொத பங்கு சாமியாராக போயிருக்காரு ஒரு சின்ன ஃபாதர், குட்டி ஃபாதர். மொத நற்பணி என்ன தெரியுமா? அவஸ்தை. இந்த ஊருக்காரெல்லாம் வந்துட்டான், சாமி அவஸ்தை சாமி, ஏ இப்போதான்டா வந்திருக்கிறேன், உங்களுக்காக தான் சாமி காத்துக்கிட்டே இருந்தோம். எனக்காவா? ஆமாம் சாமி, தொண்ணூற்றி மூணு வயசு கிழவி சாமி, என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், சாவலை சாமி. நவநாள் வச்சு பார்த்தேன் சாமி, சாவலை சாமி. கடைசியாக நீங்கள் கைராசிக்காரன்னு கேள்விப்பட்ட சாமி, நீங்கள் கையை வச்சா போயிடுமா சாமி, வாங்க சாமி, அதுக்காகத்தானே ஆயர் என்னை அனுப்பி வச்சிருக்காருன்னு போனாருங்க. அவன்லாம் ரோட்டுக்கிட்ட நின்றுட்டான். ஏ வாங்கடா நீங்கள், நாங்கள் வரல சாமி, நீங்கள் பாவசனம் கேட்பீங்க, ஏதாச்சும் உள்ளே போயிட்டு வாங்க சாமி. எல்லாம் முடிச்சு விட்டு ஆசீர்வாதம் பாட்டின்னு கிளம்பியிருக்காருங்க. கையை பிடிச்சிட்டு இருந்த பாட்டி, என்ன பாட்டி கையை பிடிக்கிறாங்க கேட்டதான் அந்த பாட்டி சொல்லியிருக்கு, தனியாக போ பயமாக இருக்கு, நீ வா. விட்டுட்டு ஓடினவர் தான். அவங்கள்ட்ட வந்து என்னடா இப்படி பண்ணுது? ஆமாம் ஃபாதர், யாரு போனாலும் கையை பிடிச்சிக்கிட்டு நீ வாங்க. இந்த கிழவி செத்து போன ஆண்டவர் வந்து பக்கத்தில் நிற்பார் என்று நம்பினால் பயப்படாதுங்க, ஆண்டவர் நமக்காக காத்திருக்கிறார். ஆகவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இந்த பாருங்க, சந்தோஷமாக இருக்குன்னா இதை கடைப்பிடிங்க. சில பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளலாம், சில பிரச்சனைகளை மற்றவர்கள் உதவியோடு தீர்த்து கொள்ளலாம், சில பிரச்சனை ஆண்டவனால் மட்டும்தான் தீர்த்துக்க முடியும். நம்பணும், நம்பணும். இயேசுவே எங்கள் வீட்டுக்கு வான்னு கூப்பிடணும். ஆகவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருவெளிப்பாடு மூன்று இருபத்தொன்று, நான் உன் இதய கதவின் பக்கத்தில் நின்று தட்டி கொண்டே இருப்பேன், நீ கதவை திறந்தால் உள்ளே வந்து உன்னோடு விருந்தாடுவேன்.